தம்பி தர, அந்த கிழவி நம்மள எல்லாம் கண்ணா பண்ணு திட்டாப்பா.
யார் அந்த கேள்வி?
ஓடி விட்டு கோழிக்கார கிழவி.
எங்க இருக்கா அவ?
நேரடியில தான்.
பொண்ணாத்தா, என்ன கல்யாணமா இத்தனை வருஷமாச்சு, இன்னும் ஒண்ணும் காணமே.
என் புருஷனை கேளு, அது குடிச்சு போட்டு நல்லா தூங்கி போடுது. நான் என்ன பண்றது?
சுடத்தண்ணி ஊத்து முகத்துல கிடத. அது யாரு வவுறு தள்ளிக்கிட்டு? உன் தங்கச்சியா?
அவளுக்கு இன்னும் கல்யாணமே ஆகல.
அப்படின்னா உன் புருஷன் முடிச்சிட்டு இருக்கும்போது நீ தூங்கிட்டியா?
இந்த துப்பு கடை பேசுக்கணும் குறைச்சல் இல்ல.
டேய், எடைக்கு எடை 3 முட்டை போட்ட வாத்துக்கறி இலவசமா குடுறா.
எதுக்கு?
எதுக்கா? கறிய அவ்வளோண்டு எடுத்து கொஞ்சம் எலுமிச்சப்பழம், கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மிளகு போட்டு வறுத்து உன் புருஷன் குடு, தொந்தரவு பண்ணுவான் கழுத. டே பொண்ணாத்தாளுக்கு கொழு போட போறா கறிய. கறியை வச்சு தங்கச்சி கொடுத்துறாத கண்ணு. அப்புறம்
தம்பி தர, இன்னைக்கு சந்தோஷமா இருக்கேன். கல்லு குடிக்க போறேன். ஒரு பய என்ன கிண்டல் பண்ண கூடாது, கேள்வி கேட்க கூடாது.
அடிக்கடி உனக்கு ஜோசியம் பாக்குறிய, எதுக்கு?
டேய், இப்ப தானே சொன்னேன் என்ன யாரும் கேள்வி கேட்க கூடாதுன்னு.
ஜோசியத்துல உன் கல்யாணத்தை பத்தி உனக்கு என்ன சொல்லுது?
டேய், இப்ப தானே சொன்ன கேள்வி கேட்க கூடாதுன்னு சொல்ல இல்லையா?
சரி சரி. ஏண்டா குட்ட, உனக்கு தான் நிச்சயம் ஆயிருச்சு, கல்யாணம் எப்படா?
அடுத்த வெள்ளிக்கிழமைண்ணே.
ஓஹோ.
ஏண்டா நெட்ட, உனக்கு எப்ப கல்யாணம்?
விடிஞ்சா கல்யாணம் தான், மப்பிள வர மறந்துடாதீங்கடா.
அப்ப நாளைக்கு ராத்திரி கும் தலை கட்டி கும்மா. எவனுக்கோ கல்யாணம் நடக்குது, நான் கேட்கிறேன்னு கோச்சுக்கிறாளப்பா. ஐயோ,
நான் மனசண்டா, நான் மனச இந்த புரியாதவங்க மத்தியில இருந்து என்ன பண்ண? தம்பி துரை, நான் சாக போறப்பா, நான் சாக போறேன். என்ன சாக போறேன்னு சொல்றீங்க? எல்லாரும் குடிச்சுக்கிட்டு இருக்கீங்க. போறேன்.
போட்டா.
தம்பி, ஏடா வராம இன்னும் 1000 பேர் கூப்பிடுங்க தம்பி.
இது அவனுக்கு 100வது தற்கொலை.
கோமாதா குலமாதா, நான் தற்கொலை பண்ணிக்கிற போறேன். நிறுத்து. இல்லையா? நிறுத்தியா? நான் தற்கொலை பண்ணிக்கிற போறேன். நிப்பாட்டு. நான் தற்கொலை பண்ணிக்கிற போறேன். நிறுத்தியா? ஆமா. ஏன் நின்று விட்டாய்? நிலை தடுமாறி விட்டாயா? என் உயிரை மாய்த்துக் கொள்வது என்று நான் முடிவு பண்ணி விட்டேன். நந்தி மாதிரி குறுக்க நிற்காதீர்கள். வாருங்கள், வந்து ஏறுங்கள். உங்கள் 8 குழம்புகளும் வட்டி சக்கரமும் என் மேல் ஏறட்டும். என் உடம்பு சல்லடை செல்லடை ஆகட்டும். இந்த 80 கிலோ உடம்பு இருந்தென்ன செத்தென்ன? ஜெய் ஜக்கம்மா.
ஏண்டா தண்ணியை போட்டுக்கிட்டு ரோட்டு குறுக்கால படுத்துட்டு ஏண்டா பண்ற? ஏத்துறா வேலை வண்டிய.
ஐயோ ஏத்திராதீங்கய்யா.
இது யாரு வண்டி நினைச்ச? ஆத்தா வர்ற வண்டியை மறிக்கிற அளவுக்கு உன் தைரியம் வந்துருச்சா?
ஆத்தாவா? ஆத்தா ஆத்தா ஆத்தா, எல்லா பையிலும் என்ன கிண்டல் பண்றாங்க. எனக்கு எப்ப கல்யாணம் நடக்க? சொல்லாத்தா சொல்லு. சொல்லாட்ட இந்த இடத்த விட்டு போக மாட்டேன். என்னத்தா நாரதா கல்லு தான் குடிச்சாங்க.
டாய் வரேன்.
நீ போடா. ஆத்தா சீக்கிரம் சொல்லாத்தா, அந்த ஆளு அடிக்க வராரு. அத சொல்லாத்தா.
ஏண்டா பொங்க வைக்க கோயிலுக்கு போயிட்டு இருக்கிறோம், ஆத்தா கிட்ட போதையில கேள்வியா கேட்டுட்டு இருக்க.
ஐயா
என்ன திமிரா உனக்கு?
ஐயோ தம்பி தர
ஏங்க என் கணக்கு முடிச்சு அனுப்புங்க.
கணக்க முடிச்சு அனுப்புறேன் மறந்துடும், அவசரப்படுறியே. இந்த பையில கணக்கு முடிச்சிடுறேன். இந்த சித்தப்பா இப்படி
ஏங்க என் கணக்கு முடிச்சு அனுப்புங்க.
ஏங்க சொன்ன எவ்வளவு வேணும்?
பாத்து கொடுங்கண்ணே.
இந்தா பாத்தாச்சு போ.
ஏங்க
ஏண்டி ஏங்குற?
எனக்கு தலைக்கு மேல வேலை இருக்கு, என் கணக்கு முடிங்க.
எனக்கு மட்டும் தலைக்கு மேல இல்லையா வேலை? இல்ல போச்சுங்க. வாங்க நீங்க வாங்க. உங்களுக்கு இந்தாங்க.
என்னண்ணே இது ஈரமா இருக்க?
ஏன் திருப்பி கொடுத்துருங்களா? கணக்கு முடிச்சிடுறேன். புரியுது புரியுது புரியுது. வாங்கடா, பணத்தை வாங்கிட்டீங்களா? போங்க வாங்காடி வாங்க. இப்ப கணக்க முடிக்கல. இது யார் கூட கொசுரா? கணக்க முடிக்கிறதுனா இப்படி சில்லறையா கொடுப்பா, மொத்தமா கொடுக்கவா? மாப்பிள வர மாப்பிள மாப்பிள வாங்க மாப்பிள. என்ன ஆச்சு? ஆடுங்களை இறக்கி விட்டீங்களா? சாமிக்கு பலி கொடுக்கணும்னு சொன்னா தலையாட்டி இருக்குமே, இழிச்சவாய் ஆடு.
முதலாளி, வண்டி வாடகை சொம்பு கூலி எல்லாம் சேர்த்து ஒரு 50 ரூபா கொடுங்க.
கொஞ்சம் தண்ணி அடிக்கிறது.
அதுக்கு நான் அப்புறம் வரேன், முதல்ல இதை கொடுங்க.
வாங்க மாப்பிள்ள, இப்படிதான் நீங்க எப்பவுமே என்கிட்ட மட்டும் கராரா பணத்தை கேளுங்க. கண்ட அனாதை பணத்துக்கெல்லாம் போய் ஏனாம ஆடிட்டு இருக்கீங்களாமே, எனக்கு எவ்வளவு அசிங்கமா இருக்கு தெரியுமா?
அது என் சொந்த விஷயம், பணத்தை கொடுங்க.
என்னப்பா தம்பி தனியா தானத்துல இருக்காரு?
சும்மாரா சொன்னேன். ஏய் கரவாடு, அண்ணன் சோகமா இருக்காரு, நீ எதுவும் பேசாத, நான் பேசுறேன், புரியுதா?
ஆகட்டுப்பா, நீயே பேசு.
இப்படித்தான் அருள்வாக்கு சொல்ல வந்த அம்மனை கரெக்டா பண்ண வேண்டியது, அப்புறம் மனசு சரியில்லைன்னு இப்படி வருத்தப்பட வேண்டியது.
வண்டிக்கு முன்னாடி குடிச்சிட்டு கலாட்டம் பண்ணது யாரு?
ஆரம்பிச்சது என்னமோ நான் தான், ஆனா முடிச்சது நீ தானே.
எனக்கு அதை பத்தி எல்லாம் கவலை இல்ல. ஊர் ஜனங்க நம்மள தப்பா பேசிடக்கூடாது.
அப்ப பக்கத்து ஊருக்கு ஆத்தா வருது, அங்க போய் மன்னிப்பு கேட்டுருவான்.
மன்னிப்பா? அதெல்லாம் நான் கேட்க மாட்டேன்.
மன்னிப்பு நாங்க கேட்கிறோம், அருள்வாக்கு நீ கேளு.
அருள் வாக்கா?
அப்படின்னா உனக்கு சேர்த்து நாங்களே கேட்கிறோம்.
அப்படின்னா உனக்கும் சேர்த்து நாங்களே கேட்கிறோம்.
ஆத்தா, நீதான் ஆத்தா என் குறைய தீர்த்து வைக்கணும். எப்படியாவது என் கஷ்டத்தை தீர்த்து வை ஆத்தா.
ஆத்தா, நாங்க கல்லு குடிச்சிட்டு வண்டிக்கு குறுக்கால படுத்தது தப்பு தான் ஆத்தா, எங்களை மன்னிச்சிரு ஆத்தா.
தப்பு தப்பா பாரு, வண்டியை வழி மறிச்சு கிண்டல் பண்றீங்களா, மன்னிச்சிரு ஆத்தா. எங்க குறையெல்லாம் நீதான் ஆத்தா தீர்த்து வைக்கணும் ஆத்தா.
ஆமா ஆத்தா, நீ தான் தீர்த்து வைக்கணும் ஆத்தா.
ஆத்தா
ஆத்தா
அழுக நிறுத்திட்டு குறை சொல்லுங்கடா.
என் குறைய இவன் ஆத்தா.
என்னது?
இவரை கொஞ்சம் தீர்த்துரு ஆத்தா.
என்ன தீக்கிறதுக்கு எங்க கூட்டு வந்தீங்க?
சும்மா இருப்பா ஆத்தா. என் கல்யாணத்தை பத்தி தான் கேட்டேன். எனக்கு ஏத்த அழகான பொண்ணு கிடைக்கலன்னு நீ சொல்லல.
ஆமாமா,
இதுக்காவது ஏதாவது தீர்மானம் சொல்லு ஆத்தா.
இவர் கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு எல்லாம் கல்யாணம் முடியும் ஆத்தா.
ஆமா ஆத்தா.
ஆத்தா ஆத்தா ஆத்தா.
ஆத்தா ஆத்தா ஆத்தா.
சும்மா இருக்கடா.
ஆத்தா யோசிக்குது, ஆத்தா யோசிக்குது, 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 யோசிக்குது.
பாரு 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 பாரு, அங்க பாரு. யோசிக்குது யோசிக்குது.
பாத்தீங்களாடா, நான் அப்பவே சொன்னேன்ல என் விஷயத்துல சாமிக்கே குழப்பம் இருக்குன்னு. இப்ப பார், ஆத்தா பதில் சொல்ல முடியாம குழம்பி போய் திருதுருன்னு முழிக்குது.
நிறுத்துங்கடா, நாங்க அருள் வாக்கு கேட்கறதையும் கெடுத்துட்டீங்களா?
கெடுத்தது நாங்க இல்ல, இந்த கருவாடு தான்.
என்னன்னு சாராயத்துல மண்ணள்ளி போடுறீங்க?
படையா மண்ணுக்குள்ள சாராயம் ஊறுது, அதுக்கு ஒரு மரியாதை வேணா. இப்ப ஒரு கிளாஸ் குடிச்சேன்னு வச்சுக்க, 9 கிளாஸ் போதும் எனக்கு ஏறும்.
அண்ணே, உங்க மூளையே மூளைனே.
என்னடா என்ன ஆச்சு?
என்னவே உங்களை தொட்டாலே கரண்ட் சாக்கு அடிக்குது.
கழுத வாயா, இதுல பேட்டரி செல்லு அதையும் போட்டா சாக்கடிக்காம என்ன பண்ணும்?
ஏய், யார் சாராயத்தை பத்தி குறை சொல்ற? சர்க்கார் பட்டியல சரக்கு சரியில்லாம 10 லிட்டர் எங்கிட்ட வந்து வாங்கிட்டு போனாங்க தெரியல.
அண்ணே, இதே சாராயத்தை குடிச்சு விட்டா சர்க்கார் பட்டில 15 பேர் செத்தே போயிருக்காங்க.
இது ஏன்டா சொல்லல? இது ஏன் முதல்ல சொல்லல? ஏய், ஏன்டா சொல்லல?
எங்கப்பா நல்லா சொன்னா மிதிக்கிறேன்.
சாரி நாயே, நான் அதுக்கு அடிக்கிறடா. தலைக்கு 20 ரூபா வச்சா கூட 300 ரூபா ஆச்சேடா. 6 மாசம் உட்காந்தே குடிச்சிருக்கலாம்.
உனக்கும் சேர்த்து 20 ரூபா வாங்கக்கூடாதுன்னு சொல்லல.
ஏன் பேசுற?
முக்கியமான மிதிக்காத.
எதுக்கு பேசியா கரவாட்டு பிறந்தவனே, எந்திரா எந்திரா எந்திரா.
இதுக்கு நீ செத்தே தொலைஞ்சிருக்கலாம். அப்பா.
பிச்சுர பிச்சு தோலை உரிக்கிறேன்.
பாப்பா ராக்கோழி.
பாக்குறது புரியுது. என்னடா காலகாலத்துல கடைக்கு இருக்கான்னு பாக்குறியா? நேத்து ராத்திரி 10 மணி பஸ்ல வைத்தியர் வரும்போதே தெரியும் 11 மணிக்கு ஊருக்குள்ள ஒரு இளவு விழுமுன்னு. அதனாலதான் மேலத்தை சூடேத்திக்கிட்டு எங்களையும் சூடேத்திக்கிட்டு இருக்கோம். நாங்க தொழிலுக்கு ரெடி, நீ ரெடியா?
என்னப்பா ஜோலி மாட்டிட்டாப்ல இருக்க?
நாலாவது தெருவில் எவ்வளவு சேர்த்துட்டாலாம்.
உலகே மாயம், வாழ்வே மாயம். தம்பி துரை, அப்படியே உட்காந்துருக்க, ஆறிட போதுப்பா.
அது என்ன டீயா காஃபி ஆறுறதுக்கு?
மூடிட்டு குடுறா, நான் சாராயத்தை சொன்னேன். யோசனை பண்ணாம கப்புன்னு எடுத்து கபால் கவுத்து. தம்பி துரை, உனக்கு என்ன ஆச்சு?
எனக்கு மனசு சரியில்லை.
தம்பி துரை, மனசு சரியில்லைன்னா ஊத்திக்கிட்டு படுங்கன்னு நீ தான் சொன்ன. இப்ப மனசு சரியில்லைன்னு மண்ணுக்குள்ள ஊத்திக்கிட்டு இருக்க. சொல்லி கொடுக்குற நீங்க அடிக்கடி கொள்கையை மாத்திக்கிறவங்க, கேக்குற நாங்க அப்படிலாம் மாத்த முடியாது.
இந்த மனசு இருக்கே மனசு, அது ஒரு குரங்கு மாதிரி. என்னாச்சு?
என் முகத்தை பார்த்து தான் அப்படி சொல்லுவாங்க. என் மனசு சுத்தம் நீ தானே சொன்ன, இப்ப அதையும் குரங்காக்கிட்டியே. சொன்னது நீ நீ.
நான் உன்ன சொல்லல, பொதுவா சொன்னேன். இது வரைக்கும் இது தனியா வேக போற கட்டை தானே. ஆத்துல போனா என்ன, நெருப்புல போனா என்ன, மழை அடிச்சா என்ன, வெயில் அடிச்சா என்னன்னு இருந்தேன். ஆனா இந்த பாட்டில கிடைக்கிற பிடிமானத்தை விட நான் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு எனக்கு வாழ்க்கையில ஒரு பிடிமானம் கிடைச்சிருச்சுடா.
தம்பிதுரை, விளக்கமா சொன்னாலே எனக்கு விவரம் போதாது. இப்படி மர்ம பிடிய போடுறிய. எதா இருந்தாலும் பட்டுன்னு போட்டு ஓட.
இனிமே இந்த தம்பி துரை.